வணக்கம். ஜோதிட உலகம் நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான பல விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் ஒரு ஜாதக பலன் ஆய்வு விளக்கங்களும் நம்ம பார்த்துட்ருக்கோம். கூகுள் மீட்டிங் மற்றும் நேரலையில் லைவ்லேயே உங்களுக்கு ஜாதக பலன் விளக்கம் பார்க்கக்கூடிய லைவ் செஷனும் போயிட்டுருக்கு. தினமும் இரவு 9:30 மணிக்கு உங்களுக்கான ஜாதக பலன் விளக்கம் தேவைப்பட்டால் நைட்டு லைவில் வந்து கமெண்டில் போடுங்க, உங்களுக்கான ஜாதக விளக்கங்களை பார்க்கலாம். புதுசாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு உபயோகமாக கண்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இன்று ஒரு ஜாதக விளக்க ஆய்வு அப்படின்ற விஷயங்களை நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்திருக்கோம், ஃபேஸ்புக்கிலேருந்து தான். இது பார்த்திங்கன்னா இதில் என்ன கீழே போட்டிருக்காங்கன்னு நம்ம போட்டிருக்காங்க இல்லையா? அனைவருக்கும் வணக்கம். இது என் சகோதரோட ஜாதகம். துலாம் ராசி, உங்களுக்கு ரிஷப லக்னமாக இருக்குது. 3 மாதத்துக்கு முன்னாடி திருமணம் ஆயிருக்கு. அதில் சிறப்பு இல்லை, தாம்பத்தியம் அப்படின்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சரியாகவே இல்லை. இதில் வந்து எப்பயுமே பிரச்சனையாக இருக்குது. ஃபேமிலியில் மேரேஜ் ஆகிருக்கு இல்லைங்களா, பிரச்சனையாகவே இருக்குது. சப்போஸ் இந்த மேரேஜ் 3 மாதம் தான் ஆகுதுங்க, இப்போ தான் மேரேஜ் ஆகிருக்கு. அப்போ அதுலேருந்து பிரிஞ்சிருவாங்களா, செகண்ட் மேரேஜ் நடக்குமா, இல்லை திருமணத்துலேயே உங்களுக்கு சரியாக இருக்குமா, ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காங்க. அதுக்கான ஜாதக விளக்கம்லாம் கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். இப்போ இதுக்கான ஜாதக விளக்கம் தெளிவாக எல்லா விளக்கங்களும் பொறுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேளுங்க. திருமண அமைப்புகளில் ஏன் உங்களுக்கு மேரேஜ் ஆகி பிரச்சனை, அது வந்து இனிமேல் சேருவாங்களா இல்லை பிரிஞ்சிருவாங்களா, டிவோர்ஸ் ஆகிடுமா அப்படின்ற விளக்கங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக தொடர்ந்து தொடர்ச்சியாக பாருங்கள். லைக்கும் அப்படியே பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போது இந்த ஜாதக அமைப்பு நம்ம பார்க்கலாம். ராசி அப்படின்றது உங்களுக்கு துலாம் ராசியாக இருக்குது. ராசியிலேயே உங்களுக்கு அந்த ராகுவுடன் நெருங்கி இணைஞ்சிட்டாருங்க. சந்திரனுடன் நெருங்கி ராகு இணைந்திருக்கிறார். 7ஆம் இடத்துலையும் உங்களுக்கு சூரியன், சுக்கிரன், கேது. அப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு வர்க்கோத்தமாக யோகமாக இருக்கார். சூரியன் உச்சமாக இருக்கார், கேதுவுடன் இணைந்திருக்கார். அப்போ சூரியனுடன் உங்களுக்கு சுக்கிரன் இணைந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, இருந்தாலும் வலுவாக யோகமாக இருக்குது. ராசி சந்திரன் ராகு இணைவு அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. அதுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்றது நம்ம பின்னாடி ஜாதகத்தில் பார்க்கலாம். அடுத்து குரு பகவான் உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். செவ்வாய் சிம்மத்தில் இருக்கார். சனி உங்களுக்கு சனி செவ்வாய் பார்வை சமசத்துவம் பார்வை அப்படின்ற விஷயங்களும் உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்குது. இதுதான் உங்களுக்கு ஜாதக அமைப்பு. லக்னம் உங்களுக்கு ரிஷப லக்னமாக இருக்குது. இப்போது இவங்களுக்கான ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி மேரேஜ் அப்படின்ற விஷயங்கள் ஆகும்போது என்ன டைம் பீரியட் போயிருக்கு அப்படின்ற விஷயங்கள் பார்க்கலாம். 2023 மாதம் அப்படின்றப்ப சனி தசையில் சூரிய புத்தி அப்படின்ற விஷயங்கள் பாதகம் இருக்கப்ப மேரேஜ் ஆயிருக்கு. இப்போ உங்களுக்கு சந்திர புத்தி அப்படின்ற விஷயம் போகுதுங்க. அப்போ சந்திர பகவான் சனி சந்திரன். அப்போ நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான், ஒரு சனின்றது இருள் கிரகம்.
சந்திரன்ன்றது ஒளி கிரகம். அப்போ இருள் கிரகங்களோட தசைகளில் ஒளி கிரகங்களோட ஒரு புத்திகள் வந்தாலோ எப்படி வந்தாலும் சரிங்க, சந்திரத்தில் சனி வந்தாலும் சரி, சனி இதில் சந்திரன் வந்தாலும் உங்களுக்கு அந்த சூரிய சந்திர செவ்வாய் ராகு புத்திகள் வரைக்கும் 2030 வரைக்கும் இவருக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற விஷயங்கள் இருக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குங்க. அப்படின்றதுனாலேயே உங்களுக்கு அந்த சூரிய தசையில் அந்த சுக்கிர புத்தி எண்டில் சூரிய தசை அப்படின்ற விஷயங்கள் இருக்கும்போது சூரியன் உச்சமாக இருக்கு இல்லைங்களா, யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. சுக்கிரனுடனும் இணைந்து இருக்குது அப்படின்றதுனால அதில் பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு கொடுக்கல. ஆனால் சந்திரன் அப்படின்ற விஷயங்கள் வரும்போது பௌர்ணமி சந்திரனாக இருக்கார், நல்ல யோகமாக தான் இருக்காருங்க. இருந்தாலும் ராகுவுடன் இணைந்து பாதிக்கப்பட்டிருக்காரு இல்லைங்களா. அப்படின்றதுனால சந்திர புத்தி உங்களுக்கு சனி தசை வேலையை காட்டிடுச்சுங்க. அதில் பிரச்சனைகள் இருக்குது. இது 2026 6ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. இங்கே இருக்கு இல்லைங்களா, இந்த இது 2026 6ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. அது பிறகு செவ்வாய் சனியோட இதில் செவ்வாயும் பாதிப்பு தான் கொடுக்குங்க, பெரிய யோகங்களை கொடுக்கக்கூடியதாக இல்லை. ராகுவும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை தான் கொடுக்கும். ஆக இவங்களுக்கான ஒரு டைம் அமைப்புகள் ஜாதகம் எப்படி மேட்ச் பண்ணாங்க அப்படின்னு விஷயங்கள் தெரியல. தசை அமைப்புகளை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரியான டைம் பீரியடில் மேரேஜுகள் பண்ணால் பிரச்சனை ஆகும் அப்படின்றத தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாமல் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு பிரிவு ஆகுமானா கண்டிப்பாக பிரிவு தான் ஆகும். ஆறுக்கான அமைப்பு தான் இருக்குது. 2030 வரைக்கும் சேர்றதுக்கான அமைப்பு இல்லை. ஆனால் அது பிறகு நடக்க போகிறது சனி தசை, அதுக்கடுத்து புதன் தசை. அப்போ ஃபேமிலி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. அப்படின்றப்ப இப்போ இந்த ஜாதக அமைப்பில் பாருங்கள், சந்திரன் ராகு சேர்க்கை. அப்போ ராகு பகவானோட சந்திரன் சேர்ந்ததுனால சந்திரனோட தசையும் புத்திகள் வரும்போது உங்களுக்கு பாதிப்பை சனி தசை அமைப்புகளில் புத்திகளில் பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. இவ்வளோதாங்க. ஆக என்ன விஷயங்கள் இருக்குன்றதை உங்களுக்கு பார்க்கலாம். ராசிக்கு 7ஆம் இடத்துலையே சூரியன் அப்படின்றது பௌர்ணமி யோகத்தில் நல்லா இருக்குது. அந்த 7ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலே உங்களுக்கு ஏதாவது திருமண அமைப்புகளில் பிரச்சனை வந்து தான் அது பிறகு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு அப்படின்ற விஷயங்கள் இருக்கும் அப்படின்றது நிறைய ஜாதகங்களில் பார்த்துருக்கேன். அது ஒரு வந்து இது ஒரு சாம்பிள் சாதகம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கிலேருந்து எடுத்தது தான். எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு போட்டிருக்காங்க. அதை வைத்தே நம்ம வந்து ஒவ்வொரு ஜாதகமாக ஆராய்ச்சி விளக்கங்கள் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக விஷயங்களை பார்க்குறேன். அப்போ திருமண அமைப்புகள் ஏதாவது ஒரு ஜாதகங்கள் உங்களுக்கு ஒரு யோகம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு திருமண யோகம் இருக்கா, எப்போ நடக்கும், எந்த மாதிரியான விஷயங்களை பண்ணலாம் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குறைந்த ப்ரீமியம் அப்படின்ற விஷயங்களில் தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஆக உங்களுக்கு விருப்பம் உள்ள நண்பர்கள் தேவைப்படுவாங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளோட சேனலில் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
உங்களுக்கான அது இல்லாமல் உங்களுக்கான ஜாதக பலன் விளக்கம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, கல்வி, தொழில், வேலை, திருமணம் மற்ற எல்லா விஷயங்களும் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா அப்படின்ற விஷயங்கள் இருந்தாலும் நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இரவு 9:30 மணிக்கு லைவ் அப்படின்ற விஷயங்கள் வருவேன். அதில் கமெண்டில் உங்களுக்கான ஜாதக விளக்கங்களை டீட்டெயில்ஸை போடுங்க. டேட்டு, டைம், எந்த ஊர், எந்த பிறந்தீங்க, எப்போ டைம் அப்படின்ற விஷயங்களை போடும்போது நீங்கள் என்ன கேள்வி அப்படின்ற விஷயங்களையும் போட்டிங்கன்னா உங்களுக்கான விளக்கங்களை லைவ்லேயே சொல்லி எல்லாத்துக்குமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். டெய்லியுமே பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. இது மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷயங்கள் உடனே உடனே என்ன விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கலாம். சப்போஸ் ஒரு நிறைய விஷய விளக்கங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் சேனலில் நம்பர் இருக்கு இல்லைங்களா, அதில் கான்டாக்ட் பண்ணி ஆன்லைனில் எப்போ உங்களுக்கு டைம் அப்படின்ற விஷயங்கள் இருக்குன்றதை கேட்டுக்கிட்டு மன நிறைவாக எல்லா கேள்விக்கும் விளக்கங்கள் வந்து தெளிவாக கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக தேவைப்பட்டால் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஜோதிட ஆய்வு விஷயங்கள் நிறையாவே வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நம்ம சேனல் ஜோதிட உலகம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல்கள் நிறைய விஷயங்கள் ஜோதிட சம்பந்தமான விஷயங்களும் போட்டுட்ருக்கேன், லைவும் கொடுத்துட்ருக்கேன். ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.